நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் கடக ராசியை பொறுத்தவரையிலும் அற்புதமான கால நேரம். ஏன்னா எந்த ராசிக்கு நன்மை நடக்குதோ இல்லையோ, நம்ம கடக ராசிக்கு நல்லது நடக்கணும். அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளவோ முயற்சிகள் செய்து அவங்களால வெற்றி பெற முடியவில்லை. ஏன்னா இப்போ தான் அந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இப்போ கொஞ்சம் ஜெயிச்சுட்டு வராங்க. பூசம் இன்னும் தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. புனர்பூசம் பரவாயில்ல, புனர்பூசம் கூட டஃப் கொடுக்குறாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரம் மட்டும் இப்போ கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி அடுத்தடுத்து ஒரு நன்மைகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. இந்த பூசமும் புனர்பூசமும் தடுமாற்றத்தில் இருந்து வருகிறது. இவங்கெல்லாம் உழைச்ச உழைப்புக்கு செய்த வேலைக்கு இன்னும் வருமானம் வராமல் இருக்குது. நல்ல எஃபர்ட் போட்டுருப்பீங்க. சாமி நான் நல்ல எஃபர்ட் போடுறேன், என் பையன் என் பிள்ளை நல்லா கஷ்டப்படுது, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா கஷ்டப்படுறாரு, சாமி நான் நல்லா எஃபர்ட் பண்ணுறேன், சாமி நல்லா ஒர்க் பண்ணுறேன், நான் பிஸ்னஸில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே ஒர்க் பண்ணுறேன், பட் அதில் வந்து ப்ராஃபிட் இல்லை, பட் அதில் எனக்கு நல்லா இன்கம் இல்லை, பட் அங்கே எனக்கு ரெக்கக்னைஸ் இல்லை, எனக்கு நல்ல நேம் இல்லை. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சி வேர்வை சிந்தி வெற்றி கிடைக்கலன்னா அந்த மன வெளி, அந்த மனத்தில் மனசில் ஒரு எவ்வளோ ஒரு பெயின் இருக்கும், எந்த மாதிரியான மனக்குழப்பம் இருக்கும், இதெல்லாம் நம்மளால் உணர முடிகிறது. அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் பழி அவமானங்கள், அது குடும்பத்திலையா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். சி சில இடங்களில் ஓனர்ஸ் வந்து ஒர்க்கர்ஸ் முன்னாடி அவமானப்படுற மாதிரி ஆகிடும். அல்லது பல ஒர்க்கர்ஸ் முன்னாடி ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கிறவங்கள இது என்ன சொல்கிற மாதிரி பேங்க் செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் ரொம்ப டஃப்பு. பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்களாம் அச்சீவ்மெண்ட்டு. அப்போ அதெல்லாம் நாலு பேர் முன்னாடி டக்குன்னு பேசிடுவாங்க. உங்கள் தகுதிக்கு அது சரிப்பட்டே வராது. நீங்கள் வந்து நல்லா ஒரு ஹானராக இருக்கக்கூடிய ஒரு ஆள், அரசியலாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம். ஏன்னா இந்த கடக ராசியில் நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, சிஎம்ஏ இருக்காங்க. நம்ம ஆந்திரா சிஎம் அவங்க ஆயில்யம் கடகம்தான்.
அப்போ தெலுங்கானா. அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகள் உள்ளது, அது எனக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்ப்போமே ஆனால், உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கும்போது அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். இந்த பிரச்சனை ஏன் உங்களுக்கு வந்தது, இந்த வீண்பழி அவமானங்கள், இந்த தலைகுனிவு ஏன் உங்களுக்கு வந்தது, நல்லவர்கள் ஏன் எதிரியாக மாறினாங்க, நீங்கள் யாரை போய் ரொம்ப அதிகமாக நம்பினீங்களோ, நீங்கள் யாரை ரொம்ப ட்ரஸ்டடாக ஃபீல் பண்ணீங்களோ அவங்க ஏன் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக எனிமீஸாக ஏன் மாறினாங்க, ஏன் உங்களை மதிக்காமல் இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் உள்ளது. அப்போ இதனால் உங்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்காங்க, ஃப்யூச்சர் பாதிக்கப்படுது, அவங்க நல்லா இருப்பாங்க, உங்களால் முன்னுக்கு வந்தவங்க சிறப்பாக இருப்பாங்க, ஆனால் கடகராசி என்பவர்கள் கஷ்டத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் கேட்குறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு சண்டை போடக்கூடிய கடகராசி என்பர்களே ஒரு ஃபீல். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம், மனசில் வேதனைகள், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், உறவு முறையில் வரக்கூடிய பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய பிரிவுகள், குடும்ப பிரிவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், பிஸ்னஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரியான காரிய தடைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. இந்த டிசம்பர் மாதம் அது கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்மிடத்திலே வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றுள்ளார்கள். அந்த வெற்றி உங்களுக்கும் உண்டு கடகராசி அன்பர்களே. அப்போ அதுக்கு என்ன பேசும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள். இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு பிறப்பு ரகசியம் அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும்.
அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.